மியன்மார் அகதிகள் படகொன்று முள்ளிவாய்க்கால் கடற்பிரதேசத்தில் கரையொதுங்கியுள்ளது. நூற்றுக்கும் அதிகமான மியன்மார் அகதிகளுடன் படகொன்று இன்று காலை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பிரதேசத்தில் கரையொதுங்கியுள்ளது. இந்த படகை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல கடற்படையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்த படகில் சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உட்பட்ட நூற்றுக்கும் அதிகமானவர்கள் இருந்துள்ளனர். மியன்மாரில் நடக்கும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேறு எந்த நாட்டிலாவது தஞ்சம் கோருவதற்கு குறித்த மக்கள் படகில் புறப்பட்டிருக்கிறார்கள். தற்போதைய காலநிலை காரணமாக காற்று இழுவை அதிகமாக இருந்ததால் படகு இலங்கையை நோக்கி தள்ளப்பட்டதன் காரணமாக குறித்த படகு முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கி இருக்கிறது. படகில் இருப்பவர்கள் சுமார் பத்து நாட்களாக உணவு எதுவும் இன்றி அவதிப்பட்டுள்ளனர். சிலர் மயக்கமும் அடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்த விடயம் கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மீனவ அமைப்புகள் உள்ளிட்ட மக்களால் உலருணவுப் பொருட்கள், உணவுகள் வழங்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் மதிய உணவு வழங்கியுள்ளனர். குறித்த நாட்டுப்படகை கரைக்கு கொண்டுவர முடியாத நிலையில் கடற்படை கப்பலின் உதவியுடன் படகை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.